ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வரலட்சுமி பண்டிகைக்கு மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து 2 தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பச்சரிசியை நல்லா வடி போட்டுக்கலாம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டுறலாம். ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. அப்படியே எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு 4 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைப்பட்டுரும் சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டாக்க. அப்படியே ஒரு பவுலில் போட்டு மூடி வச்சிடலாம். அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாகு எடுக்கணும். இப்போ நம்ம மாவிளக்கு கரெக்டான பாகு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு விளக்கு சூப்பராக இருக்கும். தண்ணியில் கொஞ்சம் விட்டு பார்க்கலாம். நல்லா கொதிச்சப்புறம் பாருங்கள், கையில் எடுத்தாக்கா உருண்டையாக வரணும். எடுக்கும்போதே கரைஞ்சி போச்சு. இப்போ சரியில்லை, இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே பாகு வந்துடும் நம்மளுக்கு. நான் சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் தான் வச்சு செய்கிறேன். இப்போ விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊற்றின உடனே பாகு பாருங்கள் அப்படியே நிற்கிது, கரைஞ்சி போல். இது கரெக்டான பதம். கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உருண்டைக்கு வருது. ரொம்ப கெட்டிமாக இருந்தால் கமர்கட் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி உருண்டைக்கு வந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்திங்கன்னா விளக்கு வந்து மாவிளக்கு வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, கரெக்டாக இருக்குது, கரைஞ்சி போகாத மாதிரி. இப்போ அப்படியே மாவெல்லாம் நல்லா கட்டிக்கில்லாத மாதிரி தட்டிட்டு நல்லா கையில் உதுத்துட்டு நம்ம பாகு ஊற்றி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்தளவு பாகு எனக்கு மிச்சம் ஆயிடுச்சு. நிறைய பாகு ஊற்ற வேண்டாம், அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப குழ குழன்னு ஆகிட்டா விளக்கு வராது. ஆறுச்சுன்னா இன்னுமே கெட்டிமாயிரும். இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம தட்டிக்கலாம். தட்டி விளக்கு செஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே எண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றணும். அதுக்காக ஓட்டை போட்டுக்கிறேன். நாளைக்கு சாமி கும்பிட்டுறலாம். Thank you.